நேரம் கணிஞ்சிடுச்சு, ஒரு மாபெரும் கூட்டணி அமைய போகுது அப்படின்னு பிரச்சார கூட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது சில இளம் பெண்கள் வந்து தவெக கூடிய அந்த அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுகவுடைய கூட்டத்தில் வந்து தவெக தொண்டர் கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் பரவலாக எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்களும் பார்த்துருப்பார். ஏன்னா இது குறித்து நீங்கள் வந்து இப்படி போகக்கூடாது, தலைமை முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து கூட இது வரைக்கும் விஜய் வெளியிடலைன்னா ஒருவேளை கூட்டணிக்கு இவர் உடன்படுறாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாளைக்கு பிஜேபி, அதிமுக, தவெக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஒரு புறம் கூட்டணியாகவும், இந்த புறம் திமுக, விசிக, இரண்டு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒரு கூட்டணியாகவும் இருக்குமேயானால் இந்த கூட்டணி வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். நேரம் கணிஞ்சிடுச்சு, ஒரு மாபெரும் கூட்டணி அமைய போகுது அப்படின்னு பிரச்சார கூட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது நிறைய அங்கே வந்து தவெக தொண்டர்கள் வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. உண்மையில் அவர்கள் தவெக தொண்டர்கள் தானா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போது அங்கே அதிமுக டிஷர்ட் அணிந்திருந்த ஒருவர் வந்து அந்த தவெக கொடியை பிடிச்சிருந்தாரு, இது அதிமுகவுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக தொண்டர்களால் பரப்பப்பட்ட சில வீடியோக்களில் சில இளம் பெண்கள் வந்து தவெக கூடிய அந்த அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. நேற்று வந்து நீங்கள் வந்து அதிமுக தொண்டர் கொடியை பிடிச்சான்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ இந்த பெண்கள் கூட அதிமுகவா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஷேர் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ் வீடியோவெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இந்த அதிமுக தொண்டர்கள் வந்து பரப்பியிருந்தாங்க. இப்போ என்ன கேள்வி எழுதுனா, விஜய் அவர்களுடைய அந்த தவெக கூடிய அந்த அதிமுக கூட்டத்தில் வந்து பிடித்து கொண்டிருப்பவர்கள் அங்கே உள்ள மாவட்ட அல்லது ஒன்றிய அளவிலான நிர்வாகிகள் சொல்லி தான் அங்கே போனாங்களா, அல்லது இவர்கள் தன்னிச்சையாக அங்கே போய் வந்து அந்த கொடியை பிடிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, அங்கே கொடி பிடிக்கிறாங்க, அதிமுகவுடைய கூட்டத்தில் வந்து தவெக தொண்டர் கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் பரவலாக எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்களும் பார்த்துருப்பார். ஏன்னா இது குறித்து நீங்கள் வந்து இப்படி போகக்கூடாது, தலைமை முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து கூட இது வரைக்கும் விஜய் வெளியிடலைன்னா ஒருவேளை கூட்டணிக்கு இவர் உடன்படுறாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. ஒருவேளை அவர் வந்து கூட்டணிக்கு உடன்பட்டாரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட கொள்கை எதிரியாக பார்க்கப்படுகிற பிஜேபி வந்து அதிமுக கூட இருக்கு. அதை வந்து இவர் எப்படி ஏத்துக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியும் அங்க எழுது. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. இந்த அரசியல் எதிரிங்கிறது வந்து நிகழ்காலத்திற்குரியது தான், அது வந்து நிரந்தரம் இல்லாதது. அது யாருனாலும் மாறும். நாளைக்கே அதிமுக ஆட்சியில் இருந்தாங்கன்னா அவங்க மேலே வந்து எதிர்ப்பு வரும். அதுதான் வந்து இந்த அரசியல் எதிரிங்கிறது. அது நிரந்தரம் இல்லாதது, அவங்க எப்போனாலும் நட்பாய்க்குவாங்க. இப்போ திமுக கூட கூட நாளைக்கு தவெக கூட்டணி வைக்கலாம், அது அப்படியானது. ஆனால் கொள்கை எதிரின்றது அப்படி கிடையாது. நம்ம கொள்கைக்கும் அவங்க கொள்கைக்கும் எப்பயுமே ஒத்து போகாது, எப்பயுமே நம்ம எதிரி தான் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடியதா இருக்குது. அப்போ பாஜக இருக்கிற அந்த அதிமுக கூட்டணியில இவர் விஜய் எப்படி போவாரு அப்படிங்கிறது தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குது. ஒருவேளை அவர் போயிட்டார்னா நம்ம தமிழக ஊடகத்தில் பேசினபடி, பத்திரிகையாளர்கள் அவங்க முன்வைச்ச அந்த விமர்சனப்படி பாஜக விரிச்ச வலையில இந்த விஜய் அவர்கள் வந்து சிக்கிட்டாரு. அப்ப பாஜகவால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த விஜய் அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து உண்மையாயிடும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. தவெக தொண்டர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, விஜய் அவர்கள் வந்து எங்க தளபதி அவர்கள் வந்து பாஜக அணிலேயோ அதிமுக அணிலேயோ போக மாட்டாரு. போனா வந்து கூடுதல் அந்த கூட்டணிக்கு கூடுதல் பலமா இருக்கும். ஆனா எங்களுக்கு வந்து தளபதி, எங்களுடைய தளபதி வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. அதனால அவர் வந்து அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து அவரு கொண்ட கொள்கையில வந்து உறுதியா இருக்கிறாரு. அவருக்கு எப்பயுமே வந்து பாஜக தான் வந்து கொள்கை எதிரி. இப்போதைக்கு வந்து திமுக வந்து அரசியல் எதிரி. அவர் திமுகவை வீழ்த்துவது தான் அவருடைய நோக்கம். பாஜக, அதனால பாஜக கூட எப்பயுமே சேர மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இந்த தவெக தொண்டர்கள் வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல திமுக அந்த தரப்புல இருந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்னவா இருக்குதுன்னா, தாவேகாவே வந்து பாஜகவால் உருவாக்கப்பட்டது தான். விஜய் அவர்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே பாஜகவை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் இவங்க எல்லாமே வந்து பாஜகவோட ரொம்ப லிங்க்ல இருக்கிறவங்க. அதனால பாஜகவால் உருவாக்கப்பட்ட விஜய் அவர்கள் அந்த கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த கூட்டணி எப்படி இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெறுவது உறுதின்னு திமுக தரப்புல பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாளைக்கு பிஜேபி, அதிமுக, தவெக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஒரு புறம் கூட்டணியாகவும், இந்த புறம் திமுக, விசிக, இரண்டு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒரு கூட்டணியாகவும் இருக்குமேயானால் இந்த கூட்டணி வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய எண்ணங்கள். தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிலைகுலந்து போயிருந்த அந்த வேளையில் இந்த கூட்டணி குறித்து அவர் முடிவு எடுப்பாரா என்கிற கேள்வியும் எழுது. அதே நேரத்தில் இந்த தவெக நிர்வாகிகள், தவெக தொண்டர்கள் வந்து அதிமுக பிரச்சாரத்தில் போய் அந்த கொடி பிடிச்சிட்டு இருக்கிறத இவர் ஏன் தடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இது வந்து திட்டமிட்டே இவர் வந்து செய்யக்கூடிய விஷயமா இருக்கா, அல்லது இவர் வந்து தெரியாமல் நடக்குதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இதை தடுத்திருக்கணும். அங்கே போகிற தொண்டர்களை இந்த மாதிரி நம்ம கட்சி வந்து இன்னும் கூட்டணி குறித்து முடிவெடுக்கவில்லை, அதனால் நீங்கள் வந்து அங்கே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை மறைமுகமாவது அவருடைய மாவட்ட அளவிலான நிர்வாகிகளுக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கணும். ஆனால் இதை எதுவும் பொருட்படுத்தாமல் இவர்கள் தொண்டர்களாக தனிச்சையாக முடிவெடுத்து அங்கே போகிறாங்களா, இல்லை ஒரு அந்த சொன்ன மாதிரி மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் வந்து சொல்லி தான் அங்கே போகிறாங்களான்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுது. மேல்மட்ட அளவில் என்ன நடக்கிறது என்பது இனி வரும் காலங்களில் நமக்கு தெரியும். இவர்கள் கூட்டணி வந்து உருவாகுமா, அல்லது விஜய் வந்து கூட்டணியெல்லாம் இல்லைப்பா, நான் தனியாக தான் நிற்பேன், நான் வந்து எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லுவாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா அதிமுக, பாஜக, இந்த தவெக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது மைனஸ் தான், ஒன்றா இருந்தாங்கன்னா அது ப்ளஸ். ஆனால் பாஜக கூட அவர் போவாராங்கிறது இங்கே கேள்வியாக இருக்குது. திமுக ஒரு வலுவான கட்டமைப்போட அது இருக்குது, வலுவான கூட்டணியாக அது இருக்குது. அதை அடிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் இணைஞ்சாங்கன்னா டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இங்கே பலருடைய கருத்தாக இருக்குது. இப்போ அதிமுக, பாஜக, தமாக இது மட்டும்தான் இப்போ கூட்டணி வந்து உறுதியாக இருக்கிற கூட்டணியாக இருக்குது. இன்னும் வந்து பாமக, தேமுதிக இந்த மாதிரி கட்சிகளெல்லாம் வந்து அதிமுக வந்து பேசுறதா இருக்குது. எனினும் வந்து தவெக இந்த அதிமுக பாஜகவோட இணையும் போது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறது அதிமுக உயர்மட்ட நிர்வாகிகளிலிருந்து அடிமட்ட தொண்டர் வரைக்கும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, அதிமுக வந்து பிளவுபட்டு போன விஷயங்கள், ஓபிஎஸ் ஆகட்டும், இல்லை டிடிவி தினகரன் ஆகட்டும், இவர்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறதுனால இன்னும் நம்ம வந்து கூட்டணியை வந்து வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமாக அவர் செய்கிறார். அது வெளிப்படையான விஷயம் இல்லை. தொடர்ந்து வந்து தவெக, பாஜக, அதிமுக கூட்டணியில் இடம்பெறுமா அப்படிங்கிற கேள்வி எழுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் ஆடுகளத்தில் என்னென்ன நடக்க போகிறது. ரொம்பவும் சூடு பிடிச்சி போயிட்டு இருக்குது இந்த தமிழக அரசியல் களம். கூட்டணி குறித்து இன்னும் சில 1-2 மாதங்களில் வந்து எல்லா கட்சிகளும் வந்து முடிவு பண்ணிடுவாங்கன்னு தெரியுது. பார்ப்போம். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.